வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ICICI Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய சம்மரி என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். சம்மரியில் வந்து பேங்க்கோட ஆவரேஜ் டெப்ரா டெபாசிட் வந்து ஒம்பது percent year on year increase ஆயிருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி டொமஸ்டிக் லோன்ஸும் வந்து பத்து புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ பிஸ்னஸ் க்ரோத்துக்கான இது வந்து நமக்கு பாயிண்ட்டு நமக்கு அட்வான்டேஜாக இருக்குது. அதுக்கப்புறம் என்பிஏ பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்களுக்கு வந்து point three nine percent improve ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாக்க இப்போ ஏற்கனவே இருந்ததை காட்டிலும் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னா ஏற்கனவே ஒன்று புள்ளி அறுபத்தி ஏழு இருந்தது, இப்போ ஒன்று புள்ளி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற ரேஞ்சு கிட்டக்க வந்திருக்கு. இவங்களுடைய கணக்கு பிரகாரம் கூடவே குறைஞ்சிருக்கணும். பட் நமக்கு ட்ரெண்ட் லைனில் கொடுத்துருக்கக்கூடிய கணக்கு பிரகாரம் ஒன்று புள்ளி ஐம்பத்தி எட்டுனா பாயிண்ட் ஒன் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் மார்ஜின் அண்ட் என்ஐஎம் பார்க்கும்போது நாலு புள்ளி முப்பதுன்னு வருது. நெட் இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னாக்க நாலு புள்ளி முப்பதுங்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது. இதெல்லாம் அட்வான்டேஜ் அவங்களுக்கு நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் கிராஸ் செக்ஷனலில் வந்து அவங்களுக்கு நல்லா ஸ்டேபிள் இம்ப்ரூவ் ஆகுது அப்படிங்கிறதையும் அவங்க கொடுத்துருக்குறாங்க. கிராஸ் செக்ஷனல் அப்படிங்கும்போது ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல், அதுக்கப்புறம் அவங்களுடைய ஜென்ரல் இன்சூரன்ஸு, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கிராஜுவலாக அது இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத இவங்க வந்து நோட்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க, சிக்னிஃபை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ளே போவோம். ஸோ இப்போ ஐசிஐசிஐ பேங்க்கை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸும் பாசிட்டிவாக இப்போதைக்கு இருக்குது, அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸஸும் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இதுவுமே அடுத்தடுத்த குவார்ட்டருக்கு எப்படி மெயின்டைன் பண்ண போகிறாங்கங்கிறத நம்ம வாட்ச் பண்ணுவோம். என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கலாம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபதுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of solvency position maintain பண்றாங்க. Average rate of return for capital எம்ப்ளாய்டுக்கு எடுக்கிறாங்க, high rate of return for ஈக்விட்டிக்கு எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை.
அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் பாயிண்ட் நைன் அப்படிங்கிறதுனால ஆவரேஜ் வாலட்டாலிட்டிங்கிறதை நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் கிட்டக்க, டுவெண்ட்டி பர்சன்ட் கிட்டக்க நமக்கு வந்து இவங்களுக்கு இல்லை இல்லை டென் பர்சன்ட்டுக்கு டென் பர்சன்ட் கிட்டக்க இவங்களுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் நைன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு, அதாவது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இவங்களுக்கு ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து ஒரு டூ டு த்ரீ பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ நாலு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் மூணு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது நான் தோராயிரமா சொல்றேன், ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆயிரத்தி அறநூறு கோடி கிட்டக்க இவங்களுக்கு வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு இரநூறு கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. அதனால இவங்களுக்கு பாயிண்ட் த்ரீ இபிஎஸ் வந்து பாயிண்ட் த்ரீ குறைஞ்சு பதினெட்டு புள்ளி ஏழுன்னு இருக்கு. போன குவார்டர்ல பத்தொன்பது இருந்தது, இந்த தடவை பாயிண்ட் த்ரீ குறைஞ்சு பதினெட்டு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் எழுபத்தி நாலு புள்ளி ஆறுன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் பாயிண்ட் ஃபைவ் கூட. இப்ப இந்த எழுபத்தி நாலு புள்ளி ஆறுங்கிறது பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கும்போது இது கிட்டத்தட்ட ஸ்டாக்னேட் ஆகுதுன்னு வருது. இப்ப ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனா இருந்தா கரெக்ஷன் லீட் எடுக்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். இவங்க வந்து நார்மலா ஒரு அஃபோர்டபிலிட்டியில இருக்கிறதுனால மைட் பி இது சைடு வேஸ்ல போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சப்சிக்வெண்ட் அனாலிசிஸை நம்மளுடைய எக்ஸல் ஷீட்ல நம்ம பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல ஒன்று புள்ளி பதினாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் ஒன்று புள்ளி ரெண்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃபோட கரண்ட் ஹோல்டிங் முப்பது புள்ளி எட்டாவும் இன்ஸ்டிடியூஷன்ஸோட கரண்ட் ஹோல்டிங் தொண்ணூறு புள்ளி ஒன்பதாவும் எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஆறாவும் இருக்கு. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நானூத்தி முப்பத்தி ஆறு, ஃபேர் பிரைஸ் எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு, கரண்ட் பிரைஸ் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்னு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி ஆறுன்னு இருக்கு. இது வந்து அஃபோர்டபிலிட்டி அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ஒன்று ஒன்னுல இருந்து ஒன்று புள்ளி அஞ்சுன்னு நம்ம பார்ப்போம். இப்போ இவன் ஒன்று புள்ளி அஞ்சை கடந்து பாயிண்ட் ஒன் கூடி இருக்கிறான். ஸோ இப்போ இது சப்சிக்வெண்ட்டாக டூ டூ பாயிண்ட் ஃபைவ் அந்த நோக்கி போக போகிறாங்களா இல்லை ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிட்டக்க கரெக்ஷன் எடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வாட்ச் பண்ணணும். ரெண்டுத்துக்குமான சிம்டம்ஸும் இருக்கு. ஸோ ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிட்டக்க கரெக்ஷன் எடுத்தாங்கன்னா என்ன வருதுங்கிறத பார்க்கணும். சப்போஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிட்டக்க கரெக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னாக்க இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சுன்னு வருது. ஸோ இப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் கடந்து இவன் டூ அப்படின்னு போறான்னாக்க ஆயிரத்தி எழுநூத்தி பதினாலு, டூ பாயிண்ட் ஃபைவ்னு போறான்னா ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு. இந்த டூ டூ பாயிண்ட் ஃபைவ்ங்கிறதெல்லாம் இந்த குவார்டர்ல நடக்காது. எய்தர் இது வந்து ஆனுவலைஸ்டா இருக்கலாம், இல்லாட்டி சப்சிக்வெண்ட்டாக வரக்கூடிய லாங் டேர்ம்ல இருக்கலாம் அப்படிங்கிறத ஷார்ட் டேர்ம் ஆர் லாங் டேர்ம்ல இருக்கலாம்ங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துட்டு போறாங்கன்னு நமக்கு தெரியாது. இங்கேருந்து நம்மளுடைய பார்வை இப்படித்தான். அடுத்த குவார்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோட அனாலிசிஸ்க்கு எடுத்துக்கிறோம். இது வந்து கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் எழுபத்தி நாலு புள்ளி எண்பத்தி அஞ்சு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பதினெட்டு புள்ளி எழுபத்தி ஒண்ணுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற பதினெட்டு புள்ளி இருபத்தஞ்சோட கம்பேர் பண்ணும்போது நமக்கு பாயிண்ட் ஃபைவ் கூட இருக்கு. அப்ப பாயிண்ட் ஃபைவ் கூட இருக்குன்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரேஞ்ச் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கும்போது. அதனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானா அப்படின்னு சொன்னா அதோடைய ஸ்ட்ரென்த் கம்மியா இருக்குங்கிறத வச்சுக்கலாம். ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைப்பானா அது சந்தேகத்துக்குரியதா நமக்கு இருக்கு. ஸோ இப்போ இவங்க வந்து அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் சைட்வேஸ் மூவ்மெண்ட்டோ இல்லாட்டி மிட் பாயிண்ட் டு லோ மூவ்மெண்ட்டோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சு அப்படிங்கிறது ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி பதினாலு. இந்த ரேஞ்சுக்கு மிட் பாயிண்ட் ஆயிரத்தி அறுநூ ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டு. இது இவங்க இந்த ரேஞ்சுக்கான மிட் பாயிண்ட். இந்த ரேஞ்சுக்குள்ள போயிட்டு இவன் திருப்பி கரெக்ஷன் எடுத்தான்னா ஆயிரத்தி முந்நூத்தி அறுபத்தெட்டு, ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு அப்படிங்கிறது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல கிடைக்கிறதா நமக்கு இருக்கு. ஸோ இப்போ ரெண்டு மூணு ப்ரைஸ் வரும். நம்ம மார்க் பண்றது எக்ஸ்போனன்ஷியல்ல மார்க் பண்ணுவோம். எப்படி மூவ் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாட்ச் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்றோம். சார்ட்டை நான் எடுத்திருக்கிறது எஸ் ஒன்ல இருந்து பிபி வரைக்கும் எடுத்திருக்கிறேன். பிபி ஜோன்ல வந்து பிபி பாட்டம், பிபி, பிபி டாப்னு போடுவோம். ஆனா இங்க பிபி ஜோனுக்கு பிபிங்கிறதுக்கே ஒரு நல்ல வேரியேஷன் இருக்கிறதுனால அந்த மூணு வேல்யூ மாத்திரம் எடுத்திருக்கிறேன். எஸ் ஒன் ஆயிரத்தி இரநூத்தி அறுபதுல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு, பிபி பிபியோட பாட்டம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு, பிபி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு. இப்ப இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னாக்க இந்த பிளாக் லைன் வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய ரேஞ்சு.
அப்போ நமக்கு வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த ரேஞ்சான ஆயிரத்தி முந்நூறுல அவன் சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். அப்படி சப்போஸ் அதை கீழே உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன் ஆன ஆயிரத்தி இரநூத்தி அறுபதுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணுங்கிற ரேஞ்சுக்குள்ள அவன் சப்போர்ட் எடுக்கிறாங்களான்னு பார்க்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து யோசிக்கிறது என்னன்னாக்க இது வந்து ஆல்மோஸ்ட் கியூ டூக்கும் ஆவரேஜும் ஈக்குவலாக இருக்குது, ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது. இது பாயிண்ட் ஃபைவ் தான் வந்து எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருந்தால் கூட அதோடைய ஸ்ட்ரென்த் லோவாக இருக்குது. அப்போ அவன் மிட் பாயிண்ட்டுக்குள்ளேயே ட்ரேட் ஆகிட்டு ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு அதை பேஸ் பண்ணி மேலேயா கீழேயாங்கிற டைரக்ஷன்ஸை எடுக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையாக இருக்கிறதுனால இவன் வந்து இந்த ரேஞ்சில் எய்தர் ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவில் சப்போர்ட் எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா எஸ் ஒன்ல சப்போர்ட் எடுத்துட்டு எகைன் திருப்பி மிட் பாயிண்ட்டுங்கிறது எஸ் ஒன்னுக்கும் பிபிக்கு நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் தான் பிபியோட பாட்டம். இந்த ரேஞ்சு ஆல்ரெடி அவன் இந்த ரேஞ்சை தொட்டுட்டு தான் திருப்பி கரெக்ஷன் எடுக்கிறான். ஸோ இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ள சுத்திட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு மேலே போகலாம். சப்போஸ் ட்ரேடர்ஸ் அடுத்த குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா மேலே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அவங்களுடைய கால்குலேஷன்ல எஸ்டிமேஷன்லயோ இல்லாட்டி அவங்களுடைய பிலீஃப்லயோ இருந்துச்சுன்னா இவங்க இப்பவே இவங்க ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை தொட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எப்படி வரப்போகுது ரியாலிட்டியில அப்படிங்கிறத நம்ம வாட்ச் பண்ணுவோம். இதெல்லாம் பாசிபிலிட்டிஸ். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.